ஹாய் ஹலோ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் முத முதல்ல என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான உணவுகள்லாம் உங்கள் கண்ணுக்கு தென்படும். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத பார்த்தலாமா? ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அதோட 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் சீரகம், இதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரு 4 வரமிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம், ஒரு 4 கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கோல்டன் கலருக்கு வறுபட்டதுக்கப்புறமா 2 தக்காளிங்க, அதோட ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸுக்கு புளி, இதையும் போட்டு நல்லா வறுபட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, ஆமாங்க வேர்க்கடலை சட்னி தாங்க நீங்கள் செஞ்சுருக்கோம் இட்லிக்கு. இப்போ வேர்க்கடலையே நான் ஒரு 50 கிராம் எடுத்து இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேங்க. இப்போ தான் முத முதல்ல என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சூடாக நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. கடலை எதுவும் சேர்த்து தேவையில்லை, இதே நல்லா கெட்டியாக வரும். தேங்காய் பூ மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா ஆற விட்டு ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிக்கோங்க. அதோட டேஸ்ட்டுக்கு தகுந்த உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இட்லி தோசைக்கெல்லாம் இது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட களிக்கு இன்னும் அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு தாளிப்பு நம்ம தாளித்து கொட்டி எடுத்துட்டோம்னா சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அவல் கிச்சடி போட்டிருக்கோங்க. நம்ம ரெசிபி சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேங்க, பாய்.